அதனால யாரும் ஹalleluya சொல்லாம இருக்க கூடாது. ஆண்டவனை தான் துதிக்கிறோம் இல்ல? ரெண்டு கை தூக்கி சத்தமா சொல்லுங்க ஹalleluya. பத்தாவது சத்தமா ஹalleluya. தமிழ்நாட்டுக்காருக்கு ரொம்ப புத்திங்க, ஆக்டிங் சூப்பர். அங்க ஒரு அண்ணன் என்ன பார்த்து மீண்டும் நான் பார்த்து அவர் மீண்டும் ஆக்ஷன். ரஜினி அண்ணனுக்கு தம்பின்னு நினைப்பு. என்ன ஏமாந்தம் செய்யதுக்கு உங்களால முடியும், ஆனால் ஆண்டவனை ஏமாந்தம் செய்யதுக்கு முடியுமா முடியாதா? சத்தமா முடியுமா முடியாதா? இங்கிருந்து யாரு யாராவது சத்தமா ஹalleluya சொன்னா அவங்க உள்ளத்தில் உள்ள பேய், நோய், நொடி, சண்டை, சச்சரவு எல்லாம் வெளியே வரும். வெளியே வந்த எல்லா தீமைகளும் எங்க போகும்? தூரமா எங்கேயும் போகாது. பக்கத்தில் யாராவது வாத்திருந்து ஆ என்று உட்கார்ந்து அவங்க உள்ளாடி போகும். அண்ணனுக்கு பேய் தேவையா? பின்ன ஏன் வாத்திருந்து ஆ நிக்கிறீங்க? ஒருவன் கூட ஹalleluya சொல்லாம இருக்க கூடாது, எல்லாரும் சொல்லணும். ஓகே, ரெண்டு கை தூக்கி சத்தமா சொல்லுங்க ஹalleluya. இயேசுவே, ஏசப்பா பேரு சத்தமா கூப்பிடுங்க. இயேசுவே, சத்தமா இயேசுவே, என் மீட்பரே, என் இறைவா, என் இரட்சகா, என் உள்ளத்திற்கு வாரும், இப்போது வாரும், சீக்கிரம் வாரும், அமைதியாக வாரும், இரட்சகராக வாரும். இயேசுவே, இயேசுவே, நான் உம்மை நேசிக்கிறேன், முழு இதயத்தோடு நேசிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். சத்தமா சொல்லுங்க ஆமென், சத்தமா ஆமென். கொஞ்ச நாள்ல நல்ல இரும்புல, அந்த இரும்புல கம்ப்ளீட்டா என்ன விட்டு போகணும். அதுக்காக நீங்களும் எனக்காக மன்றாடணும். மன்றாடுவீங்களா? திருவள்ளுவர் சொன்னாங்க, சொல்கா சொல்லிரு பயனுடைய சொல், சொல்லுறகா சொல்லிரு பயனுடைய சொல். நம்ம ஏதாவது பேசினா பயனுள்ளது பேசணும், இல்லாம பேசாம இருக்கணும். அப்ப நான் பேசுறது ஆண்டவன் விருப்பத்தின்படி ஆகணும், உங்களுக்கு புரியுதும் ஆண்டவன் சித்தத்தின்படி ஆகணும். அதுக்காக ஒரு நிமிடம் மன்றாடணும். எனக்காக நீங்க ரெண்டு கை தூக்கி சத்தமா மூணு ஹalleluya சொல்லணும். எதுக்கு தெரியுமா? நான் பேசுறது ஆண்டவன் நினைத்தது மட்டும் பேசணும், ஆண்டவன் நினைத்தது மட்டும் புரியணும். அதுக்காக ரெண்டு கை தூக்கி சத்தமா மூணு ஹalleluya சொல்லுங்க.
Thank you. நான் ஒரு ஹலோ சொல்வேன், நீங்க ஒரு ஹாய் சொல்லுங்க. ஓகே, ஹலோ. சத்தமாப்பா ஹலோ. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? என்கிட்ட கேட்க மாட்டீங்களோ? கேட்டதுக்கு மேல கேட்கறதோ தமிழ் கலாச்சாரம். நான் நல்லா இருக்கிறேன். ஓகே. நான் பிறந்தது ஒரு முஸ்லிம் குடும்பத்தில். என் வீட்டில் நாங்க ஆறு பிள்ளைகள் உண்டு. நான் மூன்றாவது பிறந்த பையன். நான் என் அம்மாவோட கருப்பையில் உள்ள போது அம்மாவோட கருப்பையில் கொஞ்சம் பழுப்பு வந்தது, கர்ப்பப்பையில் பழுப்பு. மருத்துவர்கிட்ட கொண்டு போனாங்க. செக்கப் பண்ணின மேல மருத்துவர் சொன்னாரு, குழந்தை வயிற்றில் செத்து போகும்னா. மருத்துவர் சொன்னாரு, குழந்தைக்கு மருந்து கொடுத்தா தாய் செத்து போகும், தாய்க்கு மாத்திரை கொடுத்தா குழந்தை செத்து போகும், ரெண்டுக்கும் மருந்து கொடுத்தா ரெண்டு செத்து போகும்னா. அக்கா தங்கச்சி நீங்க சொல்லுங்க, யாருக்கு மாத்திரை கொடுக்கணும்? தாய் கொடுக்கணுமா குழந்தை கொடுக்கணுமா? தாய்க்கு கொடுக்கணும்னு என்ன சொன்னா என்ன கொல்லணும்னு. தாய்க்கு மருந்து கொடுத்தா குழந்தை செத்துரும். இங்க வாங்க அக்கா, என்ன கொலை செய்யுங்க, இந்த மைக்கை எடுத்து தலை உடைச்சிருங்க. இவ்வளவு சந்தோஷமான விஷயம். தாய்க்கு மருந்து கொடு, குழந்தைய கொலை செய்யலாம். அண்ணா நீங்க சொல்லுங்க, யாருக்கு மருந்து கொடுக்கணும்? தாய் கொடுக்கணுமா குழந்தை கொடுக்கணுமா? குழந்தை கொடுக்கணும்னு, தாயை கொலை செய்யணும்னு, அப்ப ரெண்டாவது திருமணம் முடிக்கணும்னு. ஆனா உங்க நினைப்பும் கரெக்ட், அவங்க நினைப்பும் கரெக்ட். ஆனா என் தாய் எந்த மருந்தும் சாப்பிடவில்லை, யாருக்கும் மருந்து கொடுக்கவும் இல்லை. என் தாய் அல்லாஹ் இறைவனுடன் ஜெபித்தாங்க, அல்லாஹ் இறைவா, உயிர் மருந்தில் கிடையாது, உயிர் மருத்துவர் கையில் கிடையாது, உயிர் உங்க கையில தான். எந்த மருத்துவர் சொன்னாரும் நான் ஆபரேஷன் செய்ய மாட்டா, கர்ப்பப்பை வெளி எடுக்க மாட்டா, என் குழந்தையை கொலை செய்ய மாட்டா. அல்லாஹ் இறைவா, நான் செத்தாலும் இந்த குழந்தையை கொலை செய்யறதுக்கு நான் யாருக்கும் பெர்மிஷன் கொடுக்க மாட்டா. அல்லாஹ் இறைவா, என் வயிற்றில் உள்ள குழந்தைக்கு நீர் உயிர் கொடுத்தா இந்த குழந்தையை உமக்காக நான் ஒப்பு கொடுப்பேன் என்று என் தாய் ஜெபித்தாங்க. எல்லோரும் நினைத்தார் இந்த குழந்தை வயிற்றில் செத்து போகும் என்று. ஆனால் இப்போதும் நானும் என் தாயும் உயிரோடு வாழ்கிறேன். மட்டுமல்ல, நான் வயிற்றில் உள்ள போது அம்மா வயிற்றுக்கு மேல கை வைத்து சொன்னாங்க, இந்த குழந்தையை ஆண்டவனுக்கு தருகிறேன் என்று. அந்த ஜெபத்தை ஆண்டவன் கேட்டதினால் தான் இப்போது இங்கே இருந்து உண்மையான கடவுள் இயேசுவை பற்றி நான் பேசுகிறேன். என்ன என் தாய் ஆண்டவனுக்கு கொடுத்தார். நான் இப்போது செய்கின்றது ஆண்டவன் வேலை. இனி ஒன்னு கேட்கட்டுமா? அந்த தாய்க்கு இந்த மகனை விருப்ப மகனு மகன் மேல அன்பு உண்டா இல்லையா? சத்தமா சொல்லுங்க, உண்டா இல்லையா? ஆனா அந்த பெற்ற தாயை பார்த்து இருபது வருஷம் ஆயிட்டு.
நான் வளர்ந்து கொஞ்சம் பெருசாக எல்லா மதங்களும் படித்து இயேசு மட்டும் இறைவன் என்று சொன்னதுக்கு மேல அவரெல்லாம் என்னை வெளியே விலக்கி விட்டாங்க. என் உருவத்தை உருவாக்கி ஒரு கல்லறையில் சமாதி செஞ்சு எனக்கு பர்த் டேட் டெத் டேட் கூட எழுதி வைத்தாங்க. என்னுடைய சூழ்நிலை அப்படிப்பட்டது. ஹலோ, கொஞ்சம் சத்தமாப்பா. ஹலோ, கொஞ்சம் கூட சத்தமா. ஹலோ, முடிச்சிட்டேன். எனக்கும் என் அம்மாவை பற்றி நினைவு வரும், என் அண்ணனை பற்றி, அக்காவை பற்றி, தங்கச்சியை பற்றி, அப்பாவை பற்றி ഒക്കെ நினைவு வரும். அவரை பற்றி நினைக்கும்போது அழுகையும் வரும். ஆனா போய் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, போனா கொலை செஞ்சிருவார். ஏதாவது ஒரு நாள் அவரை பார்க்கணும்னு எனக்கு ஆசை உண்டு. நீங்க அதுக்காக ஜெபிப்பீங்களா இல்லையா? ஜெபிப்பீங்களா? அப்ப என்னோட தாய், தகப்பன், அண்ணன், தங்கச்சி எல்லாருக்குமாக இரண்டு கை தூக்கி சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா, ஆமென். சத்தமாப்பா ஆமென். கொஞ்சம் கூட சத்தமா ஆமென். எனக்கு ஐந்து வயதுள்ள போது என் அப்பா அம்மா என்ன ஸ்கூலுக்கு அனுப்பி விடல. அவங்க சொன்னாருன்னு ஸ்கூலுக்கு போக கூடாது, நீ ஆண்டவன் பையன், ஸ்கூலுக்கு பையன் இல்லைன்னா. எனக்கு எட்டு வயசுள்ள போது அவங்க என்ன ஒரு முஸ்லிம் அரபிக் கல்லூரியில் அனுப்பிவிட்டாங்க. பத்து வருடம் நான் கல்லூரியில் படித்தேன். படித்து நான் ஒரு முஸ்லிம் சாமியார் ஆயிட்டேன். என்ன மறிச்சு பாக்குறீங்க? நான் முஸ்லிம் சாமின்னு சொன்னேன், அக்கா என்ன அப்படி மறிச்சு பாக்குற, நீயா சாமி, உனக்கு தாடி எங்கேடா, தொப்பி எங்கேடா, நீ எப்படின்னா? ஒரு முஸ்லிம் மசூதியில் வேலை செய்யக்கூடிய நாட்களில் நான் அங்க சொன்னேன், இயேசு கிறிஸ்து கடவுள் இல்லைன்னா. ஏனென்றால் நான் ஒரு முஸ்லிம், ஒரு முஸ்லிம் குருவானவர். ஒரு முசல்மானுக்கு ஒரே ஒரு கடவுள் தான் அல்லாஹ், வேற கடவுள் இல்லை. கடவுளை திருமணம் முடிக்கல, அதனால கடவுளுக்கு பிள்ளைங்களும் இல்லை. இயேசு கடவுளின் பையன் சொன்னா அது கெட்ட வார்த்தை. கடவுளுக்கு பொண்டாட்டி இல்லை, பின்னப்படி ஒரு பையன். அப்ப இயேசு கடவுள் அல்ல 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 என்று நான் பேசின போது ஒரு ஆளு மாடியில் வந்து என்கிட்ட சொன்னார், டேய் நீ ரொம்ப நேரமா பேசுற, இயேசு கடவுள் அல்ல, கடவுள் அல்ல, கடவுள் அல்லன்னு. இயேசு யாருன்னு சொல்லாம இங்கிருந்து வெளியே போக வேண்டாம். இயேசு யார்? ஒரு முஸ்லிம் மசூதியில் இயேசு கடவுள் அல்ல என்று நான் போதனை கொடுத்த போது ஒரு ஆளு கேட்ட கேள்விதான், இயேசு யாரு? இயேசு யாரு என்று தெரியதுக்காக முஸ்லிமீங்கள் தூய குர்ஆன் என் கையில் வைத்து அல்லாஹ் இறைவனிடம் நான் ஜெபித்தேன். அல்லாஹ் இறைவா, வானகத்தையும் வையகத்தையும் படைத்தவரே, நீர்தான் என்னிடம் சொல்ல வேண்டும் இயேசு கிறிஸ்து யார் என்று. அல்லாஹ் இறைவா, உமது தூய குர்ஆன் முழுவதும் நான் படிப்பேன். குர்ஆனுக்குள்ளாடி இயேசுவை பற்றி நீ என்ன சொன்னாலும் நான் அது நம்புவேன், அது போதிப்பேன். அல்லாஹ் இறைவனிடம் ஜெபித்து நான் குர்ஆன் ஃபுல்லா ஓதினேன். நூற்றி பதினான்கு அதிகாரங்கள், ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு வார்த்தைகள். குர்ஆன் முழுவதும் நான் படித்த போது குர்ஆனுக்குள்ளாடி இஸ்லாம் மதம் உருவாக்கின நபி நாயகர் முஹம்மதுக்கு பேரு நான்கு இடங்களில் நான் பார்த்தேன். சத்தமா சொல்லுங்க, எத்தனை இடங்களில்?
ஆனால் அந்த சேம் குர்ஆனுக்குள்ளாடி இயேசு கிறிஸ்துவுக்கு பேரு இருபத்தி ஐந்து இடங்களில் நான் பார்த்தேன். குர்ஆனுக்குள்ளாடி எந்த பொண்ணுக்கு பேரும் நான் பார்த்ததில்லை. நபிநாயகர் முஹம்மதுக்கு இருபத்தி நான்கு மனைவிகள், ஆனால் ஒரு மனைவிக்கு பேரும் குர்ஆனில் இல்ல. நபிநாயகர் முகமதுக்கு அம்மாவுக்கு பேரு குர்ஆனில் இல்ல. ஒரே ஒரு மகள் பேரு குர்ஆனில் இல்ல. முசல்மானுக்கு குர்ஆனுக்குள்ளாடி ஒரே ஒரு பொண்ணுக்கு பேருண்டு, இயேசுவின் தாயாய மரியாள் என்ற ஒரே ஒரு பொண்ணுக்கு பேர். முஸ்லிமீன்கள் குர்ஆன் மூன்றாவது அதிகாரத்துக்கு பேரு மரியாளின் குடும்பம், பத்தொன்பதாவது அதிகாரத்துக்கு பேர் அதிகாரம் மரியாள். மரியாளை பற்றி ரொம்ப விஷயங்களை சொல்லணும்னு எனக்கு ஆசையா இருக்கு, ஆனா இப்போ அதுக்குள்ள டைம் இல்லை. நான் இயேசுவை பற்றி குர்ஆனில் உள்ள விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வைக்கிறேன். உங்க வலது கை மட்டும் மேல தூக்குங்க, எல்லோரும் அப்படியே கை தட்டுங்க. ஏய், உங்களுக்கு ஒரு கை தானே இருக்கு, கை தட்ட முடியாதல்ல. பக்கத்துல ஒருவர் சும்மா கை வச்சிருக்கிறது, அந்த கையில தட்டுங்க. அதுதான், அப்படித்தான் கை தட்டணும். Okay, good. ரெண்டு கை தூக்கி எல்லோரும் சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. ஒரு முறை கூட சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. இந்த ஐந்து வார்த்தையில் குர்ஆனில் பத்து விஷயங்கள் கூறினார். சத்தமா சொல்லுங்க, எத்தனை விஷயங்கள் கூறினார்? இயேசு ஆண்டவன் வார்த்தை, இயேசு ஆண்டவன் ஆவி, இயேசு பிறந்து இரண்டாவது நாளில் பேச தொடங்கினார், இரண்டாவது நாளில் பேச தொடங்கினார். விவிலியத்தை உலகத்துக்கு கொடுத்தார். சேறினால் உயிருள்ள பறவையை படைத்தார். இயேசு நோயாளிகளுக்கு குணம் கொடுத்தார். இயேசு இறந்தவருக்கு உயிர் கொடுத்தார். இயேசு சொர்க்கத்துக்கு போனார், இப்போதும் வாழ்கிறார், மீண்டும் வருவார். சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. ஒரு முறை கூட இந்த பத்து விஷயத்தை சொல்லுவேன், நல்ல கவனம் கொடுங்க. ஓகே. இயேசு ஆண்டவன் வார்த்தை, ஆண்டவன் ஆவி, பிறந்து இரண்டாவது நாளில் பேச தொடங்கினார். விவிலியத்தை உலகத்துக்கு கொடுத்தார். சேறினால் உயிருள்ள பறவையை படைத்தார். நோயாளிகளுக்கு குணம் கொடுத்தார். இறந்தவருக்கு உயிர் கொடுத்தார். சொர்க்கத்துக்கு போனார், இப்போதும் வாழ்கிறார், மீண்டும் வருவார். ரெண்டு கை தூக்கி சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா.
இவ்வளவு விஷயங்கள் குர்ஆனில் பார்த்த போது நான் யோசனை செஞ்சேன், குர்ஆன் நபிநாயகர் முகம்மதை பற்றி என்ன சொல்கிறார்? குர்ஆனின் படி நபிநாயகர் முகமது ஆண்டவன் வார்த்தை இல்லை, ஆண்டவன் ஆவி இல்லை, இரண்டு நாள் வயதான போது பேசினதில்லை, சேர்னால பறவையை படைத்ததில்லை, நோயாளிக்கு குணம் கொடுத்ததில்லை, அவர் நோய் வந்து இறந்து போனார், இப்போது உயிரோடு இல்லை, மீண்டும் வரமாட்டான். அப்ப நீங்க சொல்லுங்க, யாரு பெரியவர்? இறந்து போனவர் பெரியவரா, உயிருள்ளவர் பெரியவரா? சத்தமா சொல்லுங்க, உயிருள்ளவரா இறந்து போனவரா? உயிருள்ளவர். ஒரு நாள் நான் என் குர்ஆன் என் நெஞ்சுக்கு மேல வைத்து அல்லாஹ் இறைவனிடம் சொன்னேன், அல்லாஹ் இறைவா, உமது குர்ஆனின் படி இயேசு கிறிஸ்து உயிரோட வாழ்கிறார், நபிநாயகர் இறந்து போனார். அல்லாஹ் இறைவா, நான் ஏற்றுக்கொள்ள வேண்டது யாரே? இறந்து போன நபிநாயகர் முகம்மதையா, உயிருள்ள இயேசுவேயா? அல்லாஹ் இறைவனிடம் அழுது ஜெபித்து குர்ஆன் திறந்த போது பார்த்தது பத்தாவது அதிகாரம் தொன்னூற்றி நான்காவது வார்த்தை. குர்ஆனில் இவ்வாறு கூறினார், فَإِن كُنتُمْ فِي شَكٍّ مِّمَّا أَنزَلْنَا إِلَيْكَ فَاسْأَلِ الَّذِينَ يَقْرَؤُونَ الْكِتَابَ مِنْ قَبْلِكَ لَقَدْ جَاءَكَ الْحَقُّ. நான் உனக்கு கொடுத்த இந்த குர்ஆனுக்குள்ளாடி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீர் போய் பைபிள் வாசிக்கணும், அல்லது பைபிள் வாசித்தவரோடு கேட்டு படிக்க வேண்டும். அப்போது உன் சந்தேகம் உன்னை விட்டு தூர போவார். முசல்மானுக்கு குர்ஆனில் எழுதியுள்ளார், உங்களுக்கு குர்ஆனுக்குள்ளாடி சந்தேகம் இருந்தா நீங்கள் போய் பைபிள் வாசிக்கணும், அல்லது பைபிள் வாசித்தவரோடு கேட்டு படிக்கணும்னு குர்ஆனிலே எழுதியுள்ளார். அப்ப நீங்க சொல்லுங்க, நான் என்ன செய்யணும்? பைபிள் படிக்கணும். சத்தமா சொல்லுங்க, என்ன செய்யணும்? சத்தமா சொல்லுங்க, என்ன செய்யணும்? நான் திட்டம் போட்டு பைபிள் படிக்கிறதுக்கு. இனி ஒண்ணு கேட்கட்டுமா? என்ன பைபிள் படிக்க வச்சது கிறிஸ்தவரா இல்லது குர்ஆனா? சத்தமா சொல்லுங்க. அப்ப நான் கிறிஸ்தவ மதத்துக்கு வர்றதுக்கு காரணம் கிறிஸ்தவங்களா இல்லது குர்ஆனா? அப்ப நான் கிறிஸ்தவனானதுக்கு என்ன கெட்ட வார்த்தை சொன்னா அவங்க சொல்ற கெட்ட வார்த்தை குர்ஆனுக்கு. ஏனென்ற குர்ஆன் தான் என்ன மதமாற்றம் செஞ்சா, எனக்கு மனமாற்றம் கொடுத்தா. குர்ஆன் தான் எனக்கு உண்மை கத்துக் கொடுத்தா. ஹலோ, ரெண்டு கை தூக்கி நீங்கள் ஒரு சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. சத்தமா ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். Hello, hello.
பைபிள் படிக்கணும்னு திட்டம் போட்டு பைபிள் படிக்கிறதுக்காக நான் இந்த டிவைன் தியான இல்லத்தில் வந்தேன். வந்த விஷயங்களை சொல்ல போனா ரொம்ப ஜாஸ்தி உண்டு. அது ஃபுல்லா இப்ப சொல்லதுக்கு என்னால முடியாது. நான் எழுதின புத்தகம் நீங்க வாசிச்சு பாருங்க, வேற வழி இல்லை. ஏனென்றா ஒரு மணி நேரத்துல இவ்வளவு விஷயம் சொல்ல முடியும். நான் இங்க வந்த போது எனக்கு ஒரு தொப்பி, கொஞ்சம் தாடி, பைஜாமா குர்த்தா, பார்த்தா பில்லாதனுக்கு கடைசி பையன் மாதிரி வருவேன். பைபிள் கல்லூரியில ஃப்ரண்ட் ரோயில மூன்றாவது குர்ச்சியில நான் உட்கார்ந்தேன். மூணாவது நாற்காலியில் உட்கார்ந்தேன். எனக்கு கிறிஸ்தவ மதத்தை பற்றி எதுவுமே தெரியாது. இப்ப நீங்க முஸ்லிம் மசூதியில போனா என்ன செய்யணும்னு உங்களுக்கு தெரியுமா? அது மாதிரி தான் இங்க உட்கார்ந்துருக்கும். முதல் நாளில் திருப்பலிக்கு மத்தியில ஃபாதர் வாசித்தது யோவான் நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வார்த்தையிலிருந்து. முதலில் வார்த்தை இருந்தார், வார்த்தை ஆண்டவனிடம் இருந்தார், வார்த்தை ஆண்டவனாக இருந்தார், வார்த்தை மனிதனானார். சத்தமா சொல்லுங்க, வார்த்தை. நான் அப்படியே மனசுல ரொம்ப சந்தோஷம் வந்துட்டு. ஏனென்றா முசல்மானுக்கு குர்ஆனில் உண்டு கலிமத்துல்லா, ஆண்டவன் வார்த்தை தான் இயேசு. முசல்மானுக்கு குர்ஆனில் உண்டு ஆண்டவன் வார்த்தை இயேசுன்னு. இப்ப நம்ம பைபிள் எழுதி வைத்துள்ளார் வார்த்தை மனிதனானார். அப்ப நான் சொன்ன குர்ஆனும் பைபிளும் ஒண்ணு. அப்ப எனக்கு குர்ஆனும் வேணும், எனக்கு பைபிளும் வேணும், அது ரெண்டும் எனக்கு வேணும். வலது கையில் குர்ஆன், இடது கையில் பைபிள். ஒரு நாள் மசூதி, ஒரு நாள் சர்ச், ஒரு நாள் மசூதி, ஒரு நாள் சர்ச். அப்படி யோசித்திருக்கும் போது ஃபாதர் என்ன ஒரு வார்த்தை படிச்சாங்க, யோவான் நற்செய்தி ஒன்னு பன்னிரெண்டு. சூப்பர். இயேசு